ஆல்ரெடி திருநெல்வேலி சின்ன முத்தம்மா, ஞானமுத்த கோக்கரி பெரிய முத்தம்மா.
ஊட்டி வளர்த்து சின்ன முத்தம்மா, உன்னை ஊர் மேல விட்ட நடி பெரிய முத்தம்மா.
வளர்த்தடி சின்ன முத்தம்மா, ஒரு அருகே விட்டாடி பெரிய முத்தம்மா.
சின்ன முத்தம்மா ஆத்த முத்தம்மா,
சின்ன முத்தம்மா நீ ஆசை முத்தம்மா,
முத்தம்மா மூத்த முத்தம்மா.
பெரிய முத்தம்மா நீ ஓட்ட ஓட்டம்மா.
ரெடியா ரெடியா ரெடியா
ஆல்ரெடி திருநெல்வேலி சின்ன முத்தம்மா, ஞானமுத்த கோக்கரி பெரிய முத்தம்மா.
பாராதி யாருக்க கால விட்ட சார் இருக்கும், பாராதி யாருக்க கால விட்ட சார் இருக்கும். நூறில போனா நூத்தி எட்டு பறக்கும்,
நூறுல போனா நூத்தி எட்டு பறக்கும்,
நூறில போனா நூத்தி எட்டு பறக்கும்.
நூறுல போனா நூத்தி எட்டு பறக்கும்.
ரெடியா ரெடியா ரெடியா.
ஆல்ரெடி திருநெல்வேலி சின்ன முத்தம்மா, ஞானமுத்த கோக்கரி பெரிய முத்தம்மா.
என்ன மச்சான் பண்ணாரு உங்க அப்பா என்ன சொன்னாரு? என்ன மச்சான் பண்ணாரு உங்க அப்பா என்ன சொன்னாரு? தூக்கு முடிக்க துண்ணு பாட்டு கூத்து பாட சொன்னாரு, தூக்கு முடிக்க துண்ணு பாட்டு கூத்து பாட சொன்னாரு.
ஆல்ரெடி திருநெல்வேலி சின்ன முத்தம்மா, ஞானமுத்த கோக்கரி பெரிய முத்தம்மா.
சைலண்ட் சைலண்ட் ஏய் சைலண்ட், பேசாத அமைதி சைலண்ட். பேரன்மார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, நாடக கலா ரசிகர்களே, உங்கள் அனைவருக்கும் எங்கள் கலை குடும்பத்தின் சார்பாக முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வந்தவாசி மானாமதுரை பந்தயத்தில் வாரது அண்ணண்டுக்கு தூரே, வந்தவாசி மானாமதுரை.
கடையில் இருக்குது ஒரு போண்டா போண்டா
ஒற்றிலில் விற்குதையா போண்டா போண்டா,
போண்டா வைக்கிற பொண்ணு பேரு வேண்டாம் வேண்டாம்
போண்டா விற்கிற பொண்ணு பேரு வேண்டாம் வேண்டாம்.
வேண்டாம் வைக்கிற போண்டா வேணுமா? இல்ல போண்டா வைக்கிற வேண்டாம் வேணுமா?
வந்தவாசி மானாமதுரை பந்தயத்தில் வாரதையா நண்டுக்கு தூரே, வந்தவாசி மானாமதுரை.
ஹோட்டலில் இருக்குது ஒரு பூரி பூரி பூரிக்கிற பொண்ணு பேரு மேரி மேரி மேரிக்கிற பூரி வேணுமா? இல்ல பூரி விற்கிற மேரி வேணுமா?
வந்தவாசி மானாமதுரை பந்தயத்தில் வாரதையா நண்டுக்கு தூரே, வந்தவாசி மானாமதுரை.
கடையில் இருக்குது பாரு கலரு கலரு கலர் வைக்கிற பொண்ணு பேரு மலரு மலரு மலர் வைக்கிற கலர் வேணுமா? இல்ல கலர் வைக்கிற மலர் வேணுமா?
வந்தவாசி மானாமதுரை பந்தயத்தில் வாரதையா நண்டுக்கு தூரே, வந்தவாசி மானாமதுரை.
வண்டியில இருக்குது பாரு கோணி கோணி கோழி விக்கிற ராணி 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 விக்கிற கோழி வேணுமா இல்ல கோழி விக்கிற ராணி வேணுமா?
மந்தவாசி மானாமதுரை பந்தயத்தில் ஆடுது நண்டுக்கு தூர மந்தவாசி மானாமதுரை.
திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம் ஆரணியைச் சேர்ந்த ரோஜா நாடக மன்றம். எங்கள் ஆரணி ரோஜா நாடக மன்ற உரிமையாளர் திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம் ஆரணியைச் சேர்ந்த டி ஆனந்தன் ஐயா அவர்கள். எங்கள் நாடக மன்ற ஆசிரியர் திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம் ஆரணியைச் சேர்ந்த ஆர் பிரகாஷ் ஐயா அவர்கள். எங்களது நாடகமன்ற மற்றொரு ஆசிரியர் பானாவர கிராமத்தைச் சேர்ந்த பாபையா அவர்கள். எங்கள் நாடகமன்ற அமைப்பாளர் திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம் ஆரணி சேர்ந்த டி ஆனந்தன் ஐயா அவர்கள். இவ்வூர் பெரியவராலும் எங்கள் நாடகமன்ற நடிகராலும் இன்று இரவு நடத்தக்கூடிய நாடகத்தோட தலைப்பு சைலண்ட், அமைதியாரம் பேசக்கூடாது.
தலைப்பு
பார்த்தா பசுமரம் படுத்தி விட்ட அழகு மரம் ஏத்தா விறகு காகுமா ஞான தங்கமே தீயிலிட்டா கரியுமே ஞான தங்கமே தீயிலிட்டா கரியுமே.
பார்த்தா பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம் தேத்தா விறகு காகுமா ஞான தங்கமி தீயிலிட்டா கரியும் மிஞ்சுமா ஞான தங்கமி தீயிலிட்டா கரியும் மிஞ்சுமா.
கத்தலிகை மேனியப்பா கொட்டு பூவுமா அடக்கட்டையிலே படுத்து விட்டா காசு காகுமா. மேனியப்பா கொட்டு பூவுமா அடக்கட்டையிலே படுத்து விட்டா காசு காகுமா. பட்டு மின காலையப்பார் வாட்ட சாட்டமா
வட்டமிடும் காளையப்பார் வாட்ட சாட்டமா
பட்டு மின காலையப்பார் வாட்ட சாட்டமா. ஊனு மலர்ந்து விட்டால் உடம்பு இங்கு ஆசை போடுமா. ஊனு மலர்ந்து விட்டால் ஆட்டம் போடுமா.
பார்த்தா பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம், தேத்தா விறகு காகுமா ஞான தங்கமே, தீயிலிட்டா கரியும் மிஞ்சுமா ஞான தங்கமே, தீயிலிட்டா கரியும் மிஞ்சுமா.
பொண்ணு பொருள் மூட்டை கட்டி சேர்த்து வச்சாரு. போன வருஷம் மணி நம்பி வித விதைச்சாரு. பொண்ணு பொருள் மூட்டை கட்டி சேர்த்து வச்சாரு. போன வருஷம் மழைய நம்பி வித விதைச்சாரு. ஏட்ட கணக்க மாத்தி மாத்தி எழுதி வச்சாரு.
எட்டு கணக்கு மாத்தி மாத்தி எழுதி வைத்தாரே.
ஏட்ட கணக்க மாத்தி மாத்தி எழுதி வச்சாரு. ஈச போட்ட கணக்கு மாறவில் போய் மடிச்சாரு.
பார்த்தா பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம், தேத்தா விறகு காகுமா ஞான தங்கமே, தீயிலிட்டா கரியும் மிஞ்சுமா ஞான தங்கமே, தீயிலிட்டா கரியும் மிஞ்சுமா.
அறுவடை யாருக்கு முன்னே விதைக்கலாகுமா? அட ஆண்டவனே உன் படைப்பில் இத்தனை வேகமா? அறுவடை யாருக்கு முன்னே விதைக்கலாகுமா? அட ஆண்டவனே உன் படைப்பில் இத்தனை வேகமா? பத்து புள்ள பெத்த பின்னும் எட்டு மாசமா?
பத்து பிள்ளை பெத்த பின்னும் எட்டு மாசமா.
பத்து புள்ள பெத்த பின்னும் எட்டு மாசமா? இந்த பாவி மகளுக்கு ஏத்தானா கர்ப்பவேசமா?
பார்த்தா பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம், தேத்தா விறகு காகுமா ஞான தங்கமே, தீயிலிட்டா கரியும் மிஞ்சுமா ஞான தங்கமே, தீயிலிட்டா கரியும் மிஞ்சுமா.
சைலன். நாடகத்தோட பேர் சொல்ல போற எல்லாரும் அமைதி சைலன். இன்று இரவு நடத்தக்கூடிய நாடகத்தோட தலைப்பு சத்தியம்தான் சாட்சி. சத்தியம்தான் சாட்சி. சத்தியம்தான் சாட்சி. இது போன்ற நாடகம் நடத்துள்ளோம். இதில் சொல் குற்றம், பிழை குற்றம், மேல குற்றம், தாள குற்றம், இசை குற்றம், என்போல் நடிகர் குற்றம், எவ்வித குற்றம் இருந்தாலும் தங்கள் வீட்டில் சிறியவர்கள் தவறு செய்தால் எவ்வாறு மன்னிப்புகளோ அவ்வாறு மன்னித்து எங்களை ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
தவறாத கமலா கண்ணி சைக்கிள் பாடி கண்ணி, தவறாத கமலா கண்ணி சைக்கிள் பாடி கண்ணி, கட்டிக்கார சைக்கிள் பாடி கண்ணி.